அவ தங்கச்சிய கொலை பண்ணதுமே அத பார்த்தாலே அப்படியே அந்த அதிர்ச்சியில அப்படியே மயக்கம் போட்டு வேண்டுகிறா. இதுவும் நமக்கு சௌகரியமா போச்சு. யாரும் பார்க்கலன்னு நினைக்கிறேன்.
யாரும் கிடையாது,
யாருமே இல்ல அந்த இடத்துல.
யாரும் கிடையாது. மேலதான் வச்சேன்.
ஏண்டா ஏண்டா உங்களுக்கு வேற வேலையா இருக்காதா?
கரண்டா நீ. உனக்கு வேற வேலையே கிடையாதா?
எனக்கு இப்படியா வேலை.
அதான் தோற்பாட்டில் 3 மாசம் இருந்துட்டு வெளியே வந்தான்.
யாருன்னா இப்ப அதை கேட்டாங்களா?
நீ எழுந்துரு முதல்ல. ஒரு பெண்களை பார்த்தால் தாயாகவும் தங்கையாகவும் நினைக்கணும்.
நீ நினைச்சுக்கோ, நான் அது மாதிரி நினைக்க மாட்டேன்.
அப்படியா?
ஆமா.
டேய், வந்த தவறு போடா இங்க இருந்து.
டேய், அவ யாரு உனக்கு சொந்தமா பந்தமா? அக்காரா தங்கச்சியா?
யாருமே கிடையாது.
அவளுக்கு உனக்கு என்ன உறவு? ஏன் அவளை வந்து காப்பாத்துற?
உறவு இருந்தால் தான் அவளை காப்பாத்தணுமா?
ஆமாண்டா.
அம்மன் ஆலயத்தில் இருக்கின்ற மகனை சேர்ந்து அவ கையில கட்டி என் மனைவியாக ஏத்துக்கிறான்.
எங்க உங்க அம்மா ஆலயத்துல உங்க அக்கா ஆலயத்துல இருக்குது, எடுத்து காப்பாத்து. என்னடா? ஐயோ வட போச்சு.
ஏய் போடா இங்கிருந்து. என் மனைவி போ, என் மனைவி.
ஏன் தம்பி தாலி கட்டிட்டேன் நான்.
ஆமா,
இந்த கல்யாணத்தை நான் ஏத்துக்கிறேன்டா. இந்த நேரத்துல மட்டும் என் கையில பூ இருந்துச்சுன்னு வச்சுக்கோ, நல்லா ஆசீர்வாதம் பண்ணிட்டு
நீ அடிச்சதையே போடாத. ஒன்னும் நீ ஒன்னும் ஆசீர்வாதம் தேவையில்ல, நீ போ.
வரட்டுமா?
வராத போ.
ஏ தம்பி, உன் பொண்டாட்டி, நீ தம்பி, அவ தம்பி பொண்டாட்டி
ஏய், என் மனைவி தான். இப்ப எங்கிருந்து வந்து உறவு
இருந்தா கூட புது வரவு வந்துக்குதுல்ல தாலி கட்டினதுக்கு அப்புறம்.
ஊத்தி எடுத்துன்னு ஓட்டா
தம்பி பொண்டாட்டியே
தம்பி பொண்டாட்டி,
அவ எதுவுமே சொல்லலையே. தம்பி பொண்டாட்டி, நான் பொண்டாட்டி.
தம்பி பொண்டாட்டி. ஏய், ஐயோ பாவம், யார் பற்றிய பண்ணும் மயக்கத்தில் இருக்கின்றான். தண்ணீர் தெளித்து காப்பாற்றுவோம்.
தங்க
தங்க இந்த அக்கா பிரிஞ்சு எங்கடி போயிட்டு தங்க? ஐயோ, என் கழுத்துல தாலியா? இந்த தாலி எப்படி வந்தது? ஐயா, நீங்க யாருங்க ஐயா? எதுக்காக என் கழுத்துல தாலி கட்ட வேண்டும்?
உன் கற்பை காப்பாற்றுவதற்கு வேறு வழி தெரியாமல் உன் சம்மதம் இல்லாமல் உன் கழுத்திலே மாங்கல்யத்தை சூடிவிட்டேன். வீரமகேந்திரபுரம் ஜமீன்தாருக்கு இளைய தம்பி, என் பெயர் தான் வீரபாண்டியன். நீங்கள் யார், எந்த நாட்டை சேர்ந்தவள், உன்னுடைய பெயர் என்ன?
ஐயா, நான் மணிப்புரி நாடு. என்னோட தாய் பேரு பதம கோமலாங்கி.
உன்னுடைய பெயர் மான்விழி.
என்னோட பேரு மான்வீங்கி.
உன்னுடைய தாய் யார் தெரியுமா?
யாருங்க?
என் உடன் பிறந்த அக்காள் ஆயிட்டேன் நான் யார் தெரியுமா உனக்கு?
யாருங்க?
உன்னுடைய தாய் மாமா நான் தான்.
மாமா
மான்விழி, நானே வரவில்லை என்றால் உன்னுடைய கற்பே பறி போயிருக்கும்.
மாமா. ஆமா மாமா.
உங்கள் குடிசையில் பத்திரமாக இரு. அண்ணனுடைய சம்மதம் கேட்டு பிறகு வந்து உன்னை நான் ஜமீனுக்கு அழைத்து செல்லுகின்றேன்.
மாமா, என்ன சொல்றீங்க மாமா? என்னை தொட்டு என் கழுத்துல 3 முடிச்சு போட்டு நீங்க கூடவா என்ன தனியா விட்டுட்டு போறீங்க?
அண்ணனுக்கு தெரியாமல் திருமணம் நடந்து முடிந்து விட்டது. அண்ணனிடத்தில் பக்குவமா பேசி ஜமீனுக்கு அழைத்து செல்லுகின்றேன்.
மாமா, உனக்காக நான் காத்திருப்பேன். என்னை பார்க்க நீங்க கண்டிப்பா வரணும் மாமா. போயிட்டு வாங்க மாமா.
நிச்சயமா வருவேன்.
மனதார காதலித்தேன் வீரப்பாண்டி. அவருடைய அண்ணன் திருமணம் செய்துக்கிட்டேன். இந்த வாழ்க்கையில இதெல்லாம் நினைச்சுக்கணும் எப்படி சந்தோஷமா இருக்க போறனோ ஆண்டவா.
அமுதா,
வீரப்பாண்டி, எதற்கு வர வேண்டும்?
உன்னை பார்க்க நான் ஏன் வரப்போகின்றேன்?
வீரப்பாண்டி,
என்னைதான் காதலித்து மறந்து விட்டாயே. எனக்கு திருமணம் நடந்து முடிந்து விட்டது. இந்த செய்தியோட கூறலாம் என்று நான் வந்தேன்.
வீரப்பாண்டி, நீயோ நல்லதொரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்துக்கிட்டியா? வாழ்க்கையில சந்தோஷமா இரு வீரப்பாண்டி.
என்னை நினைத்து உன் வாழ்க்கையை பாழாக்க வேண்டாம். உன் வாழ்க்கை தொடரட்டும். நீயும் நானும் சந்தித்த ரகசியம் யாரிடம் சொல்ல மாட்டேன் என்ற ஒரு சத்தியம் செய்தால் போதும்.
வீரப்பாண்டி, நீ நானு சந்தித்த விஷயம் யாருக்கும் சொல்ல மாட்டேன். இதுவே சத்தியம் வீரப்பாண்டி.
அண்ணா வாடா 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 வாடா.
என்னடா என்ன அக்கிரமம்?
இந்த அக்கிரமம் எங்க நடக்கும்? இந்த அநியாயம் எங்க நடக்கும்?
என்னடா என்ன சொல்ற?
அண்ணா மணி என்னாச்சு?
ஒரு மணி.
இந்நேரத்துக்கு உன் பொண்டாட்டிய அந்தரங்க அறையில தனியா வந்து சந்திக்கிறானே, இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்னவோ இருக்குது.
யாரா டேய், அவன் யாரு? என்னுடைய தம்பிடா. என்னுடைய வளர்ப்பிலே வளர்ந்தவன் தங்க கம்பி. இவள் யாரு?
அந்த கம்பி தானே குத்தத்துக்கு வந்துருக்குது.
என்னுடைய மனைவி. அவளுக்கு அண்ணி, தாய்க்கு சமமானவள். இருவரும் சந்தித்து இருட விசாரிக்கலாம்.
இந்நேரத்துக்கு ஒரு மணி நேரம் என் பொண்டாட்டி ஏன்னா வந்து பாக்கணும் பலான்னு ஒண்ணு குடுனானா என்னன்னா பேசுனுங்கிறான்?
கண்ணால் பார்ப்பது போய், காதால் கேட்பது போய், தீர விசாரிப்பதே மெய்யென்று உரைத்திருக்கின்றார்கள். இருடா விசாரிக்கலாம்.
இந்த வேதாந்த பேச்சு பேச்சாதான் கெட்டு குட்டி சோறா போயினுங்கிற நீ. என் பேச்சு என்னைக்கு கேக்குறியா அன்னைக்கு தான் நீ உருப்படுவ.
யார் நானா? ஏ போடா போடா தம்பி
எக்கேதான் கெட்டு போனி.
இந்த இரவு நேரத்தில் அந்நிய சந்திக்க வந்திருக்கின்றாய். நீங்கள் இருவரும் சந்தித்தது நான் தவறாகவே நினைக்கவில்லை. ஆனால் இருவரும் சந்தித்து பேசிய அப்படிப்பட்ட ரகசியம் தான் என்ன?
என்னிடத்தில் என்ன ரகசியம் இருக்கிறது? நான் அவரிடத்தில் பேசுவதற்கு ரகசியம் எதுவும் பேசவில்லை அண்ணா.
இல்லடா, இரவு நேரத்தில் அண்ணியை பார்க்க வந்திருக்கிறாய், ஏதாவது காரணம் இருக்கும் இல்லையா? நீங்கள் இருவரும் சந்தித்ததை நான் தவறாக நினைக்கவில்லை. ஆனால் சந்தித்து பேசிய அப்படிப்பட்ட ரகசியம் தான் என்ன?
ஏண்டா
அண்ணா, நானும் தினந்தோறும் கூஞ்சிருக்கும் தாய் தந்தை இறந்து விட்டார்கள்.
டேடியா ஆ
அன்று முதல் தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக என்னை எடுத்து வளர்த்தீர்கள்.
எத்தனோ எத்தனை
உங்களுக்கு தெரியாமல் இந்த தம்பி என்ன ரகசியம் வைத்திருக்க போகின்றேன்? அவரிடத்தில் பேசுவதற்கு ரகசியம் எதுவும் பேசவில்லை அண்ணா,
வீடியோ போய் எத்தனோட வீட்டிலேருந்து
எதுவுமே கிடையாது.
வீட்டு வேடி போய் போட்டு மேலே
எதுவுமே கிடையாது.
சரி விடு.
உட்காந்துனே வேலை
அமுதா, என்னுடைய
அத்தா
சாவ வச்சிரும் ஒன்று.
தம்பி ரகசியத்தை சொல்ல மறுக்கிறான், நீயாவது சொல்லு.
உங்க அண்ணா பால் வண்டி பையன்
அத்தா
நீங்கள் இருவரும் சந்தித்து பேசியதை நான் தவறாகவே நினைக்கவில்லை.
ஆட்டிங்கிறாரு ஒரு
ஆனால் சந்தித்து பேசிய ரகசியம் தான் என்ன?
அத்தா, நானும் எந்த ரகசியம் பேசவில்லை அத்தான்.
அதெல்லாம் எத்தாச்சு எப்பயோ அதெல்லாம் கவுந்துங்க எத்தாச்சு.
இல்லடி, ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையே நம்பிக்கை, நம்பிக்கை தான் வாழ்க்கை. அந்த நம்பிக்கையோடு கேட்கிறேன், கணவன் கேட்கிறேன்.
பூவே
நீங்கள் இருவரும் சந்தித்தது இப்போது கூட நான் தவறாகவே நினைக்கவில்லை. ஆனால் சந்தித்து பேசிய ரகசியம் என்ன?
அத்தா கண்டிப்பாக சொல்லுகிறேன்
சொல்லு
என்ன
சொல்லு சொல்லு சொல்லு.
அத்தா.
கூற வேண்டாம். நேரக்கால வரும்போது சொன்னால் போதும், என் வார்த்தை கேளுங்கள்.
அத்தா நேரக்கால வரும்போது நானே கண்டிப்பாக உங்ககிட்ட உண்மை சொல்லுகிறேன் அத்தா.
ரகசியத்தை சொல்லுகிறேன் என்று நீ சொல்லுகிறாய், வேண்டாம் என்று அவன் தடுக்கிறான். காலமும் நேரமும் வரும்போது ரகசியத்தை சொல்ல போகிறேன் என்று உரைக்கின்றீர்கள். அப்படி என்றால் தொட்டு தாலி கட்டிய கணவன் மீது உனக்கு நம்பிக்கை பிறகவில்லை. என் இடத்திலே ரகசியத்தை சொல்ல உனக்கு மனம் வரவில்லை. இதையெல்லாம் மறுத்து பேச காரணம் இல்லை. எனக்கு ஒன்றுமே புரியவில்லை.
அப்படிட்டா போலாமாடா?
இனிமேல் என் முகத்தில் விழிக்காதே.
அத்தா அத்தா வேணாங்க.
வீட்டுல வாடா. எத்தனை வாடா? ஏழு வா போலாம். அப்பளம் எத்தனை வா வீட்டுல இருந்து.
வீரப்பாண்டி
நீயும் நானும் காதலித்த ரகசியம் அண்ணனுக்கு தெரிந்து விட்டால் அண்ணன் மனம் தாங்காது, உயிருக்கு ஆபத்து நேர்ந்துவிடும்.
போடா போடா. ஒரு அடிச்சு போடுறாமா?
அவர் இல்லாமல் என்னால் வாழ முடியாது.
டேய் இதெல்லாம் எடு.
நேர காலம் வரும்போது சொன்னால் போது நான் வருகிறேன்.
நீ யார்? போலாம்.
ஆகட்டும் வீரப்பாண்டி.
எப்படா போடா.
கடலகை பார்த்திருந்து
உங்க அண்ணன் பால் வண்டி போயிடா, நீ என்ன மயிர
நான் காலமெல்லாம் காத்திருந்தேன்.
எந்த காலேஜ் சேர்ந்துக்கிறா? எந்த காலேஜ் சேர்ந்துக்கிறா? போய் கவர்மெண்ட் காலேஜ். வேற அவன் காதை நோண்ட போறான்.
எப்படா வரும் காலியா? இல்ல காலி எப்போ வரும்? பைத்தியம். காலி எப்போ வரான்?
நோ
காலி எப்போ வரான்?
டைம் ஆகுது.
காதல் கண்ணிரண்டமே நான் கண்டெடுத்த
4 5 மணிடா.
5 மணி தான் வருமா?
சுந்தரமே, ஆசை காயதியே
அவன் எதனா கரெக்ட் பண்ணிட்டியாடா?
கருப்பு
கனிரதமே.
உன்னை தாண்டா இவ்வளோ தூரம் தேடிட்டு வரேன். உன்னை மட்டும் ஆளை பார்த்துட்டேன். உன்னை ஒரே சொருவாத விட மாட்டேன். என்ன பாத்தீங்களா? எங்க பாத்தீங்க? எங்கடி பாத்தீங்க? வாயை திறக்கடியா? என்ன வாயை கிட்ட கோய கிட்ட வச்சுக்கிறீங்க? எந்த பக்கம் போனவன்?
ஒன்னான்னு தெரியல, அவரை பத்தி சொல்லிங்க.
அவனை உயிரோட விட மாட்டேன். வர்ற பின் தொடர்ந்து
அவர் சொல்றான்னு சொல்லிங்க. யாருன்னு போத தெரியல எனக்கு. அவர் சொல்றான்னு சொல்லிச்சியா? அவர் சொல்லி அனுப்புனான்னு வந்து கூத்துது. யாருன்னு தெரியாது, போய் கொத்த போகுது. கதை பயங்கரமா ஓடுறானுங்க. பாயா புது கதை. ஒரே புது கதைடா.
காதல் கனிரதமே, கண்டெடுத்த பூச்சரமே.
அந்த ஆயா காமெடி பண்ணி விளையாடுறாங்க அவனுங்க.
பெண்மயிலி பின் தொடர்ந்து வர வேண்டிய.
ஏய், அந்த ஆயா
சரி சரி, அந்த முறை சென்று பார்ப்போம். ஏன்டா
எல்லாம் கேவனுங்கண்ணா, அவனுங்க கேவனுங்கண்ணா.
போலாவா?
போய் எடுத்துன்னு வாண்ட கப்பலு அக்கார பைத்தியக்காரா வீடியோ பண்ணு, அப்புறம் அசிங்கமாயிடும்.
காதல் கனிரதமே.